ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷெடியூலில் சேஞ்ச் இருக்குது. எஸ், நம்ம எல்லாரோடைய ஃபேவரேட் சீரிஸ் ரோஜா, அதோடைய பார்ட் டூ வந்து லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது லாஸ்ட் மண்டே ரிலீஸ் ஆச்சு. சீசன் டூவில் சரியான நிறைய ஸ்டார் காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாள், அதாவது மண்டே அன்னைக்கு லெவன் ஓ கிளாக் டோட்டலாக ஃபைவ் எபிசோட்ஸும் சேர்த்து அட் ஏ டைமில் ரிலீஸ் பண்ணாங்க. ஈவன் அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோட வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக் வியூஸ் வந்து போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். பட் அந்த சிக்ஸ்த் எபி ஃபிஃப்த் எபிசோட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட கம்பேர் பண்ணும்போது. இப்போ ஒரு டூ டேஸ் பேக் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க ரோஜாவுடைய சரிகமா டீம். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் எவ்ரிடே சாட்டர்டே சண்டே கிடையாது, மண்டே டு ஃப்ரைடே டெய்லி வந்து லெவன் ஓ கிளாக் ஒரு எபிசோட் மட்டும் ரிலீஸ் ஆகும். டெய்லி நம்ம சீரியல் பார்க்குற மாதிரி அதில் டெய்லி ஒரு ஒரு எபிசோட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் மொத்தமாக ஃபைவ் எபிசோட்ஸ் பார்க்கறதுக்கு டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு எபிசோட் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்களுமே பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரிவ்யூ கொடுக்கறதுக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்ற காரணமாக கூட இருக்கலாம். பட் எனிவேஸ் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்க்கு ஃபேன்ஸுமே வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு episode morning eleven ஓ கிளாக்கே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ ரெகுலராக பார்க்குறீங்களா, எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.